வணக்கம். இளம் தலைமுறையினரை போதைக்கு அடிமையாக்கும் திமுக அரசை கண்டித்து அமமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகே திமுக அரசை கண்டித்து அமமுக சார்பில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் துரை மணிவேல் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து வருகிறது. பள்ளி மாணவர்கள் முதல் இளைஞர்கள் வரை போதைக்கு அடிமையாகி வருகின்றனர். தமிழகத்தில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகளவில் காணப்படும் நிலையில் அதனை கட்டுப்படுத்த திமுக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் இளம் தலைமுறையினர் போதைக்கு அடிமையாகி தங்களது வாழ்க்கையை அழித்துக் கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே இனிதாவது தமிழக அரசு போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அமமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
விளையாடாதே, விளையாடாதே, அழிக்காதே, இளைஞரின் எதிர்காலத்தை அழிக்காதே, அழிக்காதே. தலைவிரித்தாடுது, தலைவிரித்தாடுது போதை கலாச்சாரம் தெரியலையா? திமுகவில் இருந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் தெரியவில்லையா, தெரியவில்லையா? தெரியலையா? ஆதரிக்காதே, ஆதரிக்காதே, கண்டி.